Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு உயிரியல் விலங்கியலில் உயிரிகளின் இனப்பெருக்கம் பாடத்தில் வந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 75. முதல் 10 கேள்விகள் பார்த்தீங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள் தான். கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள். அதுக்கான பதில் சரியாக இருக்கா நீங்களும் செக் பண்ணிட்டே வாங்க. கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். ஐந்தாவது கேள்வி பாருங்கள், எந்த நிகழ்வின் மூலம் அமீபாவில் உரையாக்கம் நடைபெறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. உங்களோட பதில்கள்லாம் பாருங்கள், 2 லைன் 3 லைனில் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நம்புகிறோம். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம சாப்டர் வைஸ் வீடியோஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம பாடவாரியாக போட்டுட்டு இருக்கோம். 10வது கேள்வி பாருங்கள், குட்டி ஈனும் உயிரிகள் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு 2 பாயிண்ட்ஸ் எழுதுங்க. இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். மொத்தம் 10 கேள்விகள், 30 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். 12வது கேள்வி பாருங்கள், பாலின இனப்பெருக்க முறையில் உருவாக்கப்படும் சேய்கள் ஏன் பிரதி என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வியை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பதிலை எழுதுங்க. இப்போ நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கிற வீடியோஸ்லாம் நீங்கள் டெஸ்ட்டு மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போனா பரீட்சையில் போய் எழுதும்போது நம்ம book back and creative questions சேர்ந்து தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். புக் பேக்கில் நிறைய பேர் ஆன்சர் ஸ்டிக் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு மதிப்பெண் வினாக்கெலாம் நம்ம ஆல்ரெடி நம்ம சாப்டர் வைஸ் போட்டோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். 18வது கேள்வி பாருங்கள், கன்னி இனப்பெருக்கம் என்றால் என்ன, அதன் வகைகளை பற்றி எழுதுக. சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. 19வது கேள்வி பார்த்தீங்கன்னா, அமீபாவில் நடைபெறும் பல பிளவு முறை மற்றும் ஸ்போர் இவற்றிற்கான வேறுபாட்டினை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்கோம். வேறுபாடு கேள்வியெலாம் படித்து எழுதிட்டு போயிருங்க, முக்கியமாக கேட்பாங்க. இந்த நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாமுக்கு. நம்மக்கிட்ட பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்களுக்கெல்லாம் நம்ம பதில்களோடு போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 20 கேள்விகள் பார்த்துட்டோம். அடுத்து 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 5 கேள்விகள், மொத்தம் 25 மதிப்பெண்கள் உங்களுக்கு.
5 மதிப்பெண் வினாக்கள்லாம் எழுதி பார்த்துருங்க ஒன் டைம். நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும்தான் கொடுப்பாங்க, ஆனால் நம்ம சேனலில் பதில்களோடு போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு எல்லா கேள்வி மற்றும் பதில், அதுக்கான தீர்வுகள், எடுத்துக்காட்டு எல்லாமே நம்ம போட்டுட்ருக்கோம். 23வது கேள்வி பாருங்கள். பாக்ஸ்லாம் போட்டு எழுதிடுங்க. படம் குறித்து பாகம் கரெக்டாக குறிங்க அந்த பாகத்தை. அப்போ தான் 5 மதிப்பெண்கள் முழுசாக போடுவாங்க உங்களுக்கு. நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா அதுக்கான Study Materials நம்மக்கிட்ட சாப்டர் வைஸ் வச்சுருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா சொல்கிறோம். டயக்ராம்லாம் நீட்டாக வரீங்க, அப்போ தான் 5 மதிப்பெண்களுக்கு போடுவாங்க. 24வது கேள்வி வந்துட்டோம். இரு சமப்பிளவு என்றால் என்ன வந்துட்டோம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் நம்ம என்ன ஸ்டாண்டர்டுக்கு வீடியோஸ் போட்டுட்ருக்கோன்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் எக்ஸாமில் அதிகமாக creativequestions தான் கேட்குறாங்க, அதுக்கான பதில்களோடு தான் நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் சென்டம்லாம் போடணுன்னா creativequestions எக்ஸ்ட்ராவாக படிச்சுட்டு போகணும், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எக்ஸாமில். எடுத்துக்காட்டு சௌரிஷியம், அதோட படம் பாருங்கள், எத்தனை வரையணும் அப்படின்றத கணக்காக பார்த்து வரைங்க. 25வது கேள்வி வந்துட்டோம். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். வேறு என்ன சாப்டர்லேருந்து நீங்கள் வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். நம்மளோட வீடியோஸும் உங்கள் கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸுக்கும் பகிர்ந்து விடுங்க, அவங்களும் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.